இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு கலிலேயாவில் பணி தொடங்குதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கலிலேயாவின் குறுநில மன்னன் ஏரோது அந்திப்பாசு என்பவனை கண்டித்ததாலேயே திருமுழுக்கு யோவான் காவலில் வைக்கப்பட்டார். அவன் தன் சகோதரன் பிலிப்பு உயிரோடு இருக்கும்போதே அவன் மனைவியை வைத்திருந்ததால் யோவானின் கோபத்துக்கு ஆளாகியிருந்தான். அவளுடைய தூண்டுதலால் யோவானை கொலையும் செய்தான். ஆனால் இயேசுவோ யோவான் கைது செய்யப்பட்டார் என கேள்விப்பட்டும் ஏரோதின் எல்லைகளிலேயே தம்முடைய பணியை தொடங்குவதன் மூலம் அரசனுடைய அடக்கு முறைகளுக்கு தாம் பணிபவரல்ல என காட்டுகின்றார். யோவான் காவலில் வைக்கப்பட்டது முதல் யோவானின் செய்தியையே தன்னுடைய செய்தியாக ஏற்றுக்கொண்டு யோவானின் பணியை தொடர்கின்றார் இயேசு. எவ்வித தற்பெருமை உணர்வுகளும் அற்றவராய் ஒரே சீராக அவர் கடவுளின் ஊழியரின் சுவடுகளில் தொடர்வது வெகு சிறப்பு. அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுவின் பணிவாழ்வின் தொடக்கத்தை இறைவாக்கினர் எசாயாவின் அறைகூவலின் நிறைவேறுவதாக பார்க்கிறார். காரிருளில் வாழ்ந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்தது. இயேசு தம் பணியை தொடங்கிய முதல் கட்டத்திலேயே ஒரு அறிவிப்போடு மக்களை அணுகின்றார். அதாவது, மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. திருமுழுக்கு யோவானுக்கு அடுத்தபடியாக இயேசுவை பற்றிய செய்தியை இங்கு காண்கின்றோம். இயேசு தனது சொந்த ஊரான நாசரேத்தை விட்டு அகன்று கப்பர்நாகூமுக்கு செல்கிறார். இதுவரை தனது தாயோடு இருந்தவர், தனக்காக வாழ்ந்தவர், தன்னை தயாரித்தவர், இப்போது எதை நோக்கி அவரது பயணம் இருந்ததோ அதனை தொடங்குகிறார். கடவுள் தனக்காக வகுத்திருந்த திட்டத்தை செயல்படுத்துவது முக்கியமானது என்பதை இயேசு உணர்ந்திருந்தார். இயேசுவின் பணி கலிலேயாவில் தொடங்குகிறது. யோவான் கைது செய்யப்பட்டதை அறிந்த இயேசு நற்செய்தி அறிவிப்பு பணியை தொடர்கின்றார்.
கடவுளிடமிருந்து பணி பொறுப்பு பெற்ற இயேசு அப்பணியினை முழுமையாக நிறைவேற்றுவதை தம் குறிக்கோளாக கொண்டு புறப்பட்டு செல்கின்றார். அவருடைய பணி, அவர் உரைக்கின்ற சொல், புரிகின்ற செயல், நினைக்கின்ற எண்ணம், உணர்கின்ற மனநிலை போன்றவை வழியாக வெளிப்படுகிறது. மக்கள் தம் வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும், கடவுளின் பார்வை பெற வேண்டும், கடவுளின் திருவுளம் யாதென அறிந்துணர்ந்து அதை தம் வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். கற்பித்தார், பறைசாற்றினார், குணமாக்கினார் போன்ற வார்த்தை பயன்படுத்துவதன் மூலம் இயேசுவின் செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதை தன் நற்செய்தி நூலில் அறிமுகப்படுத்துகிறார். நம்பி தேடி வரும் மக்களின் நோய் பிணிகளை குணமாக்கி அம்மக்களை தன்னை பின்தொடரும் சீடராக்கினார். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்வில் ஏற்கனவே பணி பொறுப்பை செய்தவர்களை நன்றியோடு நினைவுகூர வேண்டும். அவர்கள் செய்த நல்லவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். செய்ய வேண்டிய தொடர்பணி முன்மதியோடு செய்ய வேண்டும். இயேசு திருமுழுக்கு யோவானை தொடர்ந்து துணிச்சலோடு பணி செய்கின்றார். சிலர் வாழ்விலே ஒரு சில செய்த நல்லவற்றை சிதைக்கின்ற செயலாக உள்ளது. அதற்கு எதிராக செய்கின்ற போக்கும் அதிகமாக உள்ளது. இத்தகைய மனநிலை அகன்று இயேசுவின் மனநிலையோடு இயேசுவின் பணியை நமது பணித்தளத்தில் மகிழ்வோடு செயல்படுத்துவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் மனநிலையோடு பிறரன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? பிறர் தேவையை உணர்ந்து பணி செய்கின்றேனா? கடவுள் தந்த கொடையை தாராளமாக பகிர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் மனநிலையில் பணி செய்யவும், பிறர் தேவை உணர்ந்து பணி செய்யவும், நீர் தந்த கொடையை தாராளமாக பகிர்ந்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.